அனைவருக்கும் வணக்கம். முனைவர் பே. சங்குவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தற்பொழுது பார்க்க போகின்ற பாடம் இலக்கிய வரலாற்றிலிருந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள். சங்க இலக்கியங்கள் சங்க காலத்தில் தோன்றிய நூல்கள் 18 மேற்கணக்கு நூல்கள் என்றும், சங்க மருவிய காலத்தில் தோன்றிய நூல்கள் 18 கீழ்கணக்கு நூல்கள் என்று வகுத்துள்ளனர் நம் முன்னோர். 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்களை பற்றி தற்பொழுது காணலாம். அறநூல்கள் என்றால் என்ன? அறநூல்கள் என்பது அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருளின் குறைந்த அடிகளை கொண்டு 4 அடிகளுக்கு மிகாமல் உரைப்பது 18 கீழ்கணக்கு நூல்களின் இயல்பு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்க காலத்தின் சான்றோர்கள் பட்டறிந்த உண்மையை பிற்கால புலவர்கள் நீதி கருத்துகளாக பின்பற்றினர். நீதி நூல்களில் இலக்கிய சுவை குன்றி தோன்றினாலும் அவைகள் மக்களின் சிறப்புப்படுத்தும் தொண்டினை செய்கின்றன. 18 கீழ்கணக்கு நூல்களில் நாலடியார், திருக்குறள், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, சிறுபஞ்சமூலம், பழமொழி 400, ஏலாதி, முதுமொழி காஞ்சி என்கிற 11 நூல்களும் நீதி நூல்களாக காணப்படுகின்றன. நீதி நூல்கள் முதலாவதாக நாலடியார். நாலடியார் 4 அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. இது சமண முனிவர்களால் இயற்றப்பட்ட 400 தனிப்பாடல்களின் தொகுப்பாக கருதப்படுகின்றது. 8000 சமண முனிவர்கள் குறிப்பாக. இதனால் இது நாலடி 400 எனவும் பெயர் பெறும். வேளாண் வேதம் என்றும் பெயர் உண்டு. பல நேரங்களில் இது புகழ்பெற்ற தமிழ் நீதி நூலான திருக்குறளுக்கு இணையாக பேசப்படும் சிறப்பை பெற்றுள்ளது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்னும் பழமொழியில் 4 என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் குறிக்கும். 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார் ஆகும். நான்மணிக்கடிகை ஒரு நீதி நூல். விளம்பி நாகனார் எனும் புலவரால் இயற்றப்பட்ட இந்நூல் 101 பாடல்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. ஒவ்வொரு பாடலும் 4 அடிகளால் ஆனது. இந்நூற்பாடல்கள் ஒவ்வொன்றிலும் 4 மணியான கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. இதனாலேயே இது 4 மணிகளால் ஆன ஆபரணம் நான்மணிக்கடிகை என்று அழைக்கப்படுகின்றது. இதில் மொத்தம் 104 பாடல்கள் உள்ளன. இவற்றில் 2 பாடல்களை ஜி. போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இந்நூல் 4ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டதாகும்.
இன்னா 40. இந்நூல் கபிலர் எனும் புலவரால் இயற்றப்பட்டது. 41 பாடல்களை கொண்ட இது 18 கீழ்கணக்கு நூல்கள் என அழைக்கப்படும் சங்க மருவிய காலத்தில் தமிழ் தொகுதியில் அடங்கும். உலகத்தில் கூடாதவை என்னென்ன என்பது பற்றி கூறி நீதி உரைப்பது இந்நூல். இது கிபி 4ஆம் நூற்றாண்டை சார்ந்த நூலாகும். இந்நூல் இன்னிசை வெண்பாக்களால் ஆனது. இதில் 164 கூடா செயல்கள் கூறப்பட்டுள்ளன. கூடா செயல்கள் என எதையெல்லாம் துன்பத்தை தருகின்ற செய்திகள் என்பதை பற்றி இந்த நூலில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இனியவை 40. பூதஞ்சேந்தனார் என்பவர் இயற்றிய நூல் இனியவை 40. இது 40 வெண்பாக்களினால் ஆனது. உலகில் நல்லது அல்லது இனிமையான கருத்துக்களை எடுத்து கூறுவன மூலம் மக்களுக்கு நீதி புகட்டுவது இந்நூலின் நோக்கம். ஒவ்வொரு பாடலும் 3 நல்ல கருத்துக்களை எடுத்து கூறுகின்றது. அடுத்து திருக்குறள் அனைவரும் அறிந்த ஒரு நூல், உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் மிக சிறப்பான ஒரு நீதி நூல். 18 நூல்களில் இந்நூல் குறள் வெண்பா எனும் பாவகையினால் 1330 ஈரடி செயல்களை கொண்டது. இந்நூல் முறையே அறம், பொருள், காமம் அல்லது இன்பம் ஆகிய 3 பகுப்புகளை கொண்டது. இதன் அடிப்படையில் ஒரு இது அடிப்படையில் ஒரு வாழ்வியல் நூல் என்றே கூறலாம். மாந்தர்கள் தம் அக வாழ்விலும் சுமூகமாக கூடி வாழவும் புற வாழ்விலும் இன்பமுடன் இசைவுடனும் நலமுடனும் வாழவும் தேவையான அடிப்படை பண்புகளை இந்நூல் விளக்குகிறது. அறநெறிகளை பற்றி உலகின் மிக சிறந்த படைப்புகளில் ஒன்றாக கருதப்படும் இந்நூல் பொதுத்தன்மைக்கும் மத சார்பற்ற தன்மைக்கும் பெயர் பெற்றது. இதனை இயற்றியவர் திருவள்ளுவர். திரிகடுகம். திரிகடுகம் என்பது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். இந்நூல் நல்லாதனார் எனும் புலவரால் இயற்றப்பட்டதாகும். திரி என்றால் மூன்று, கடுகம் என்றால் காரமுள்ள பொருள். திரிகடுகம் என்பது 3 மருந்து பொருள்கள் குறிக்கும், 3 காரமுள்ள மருந்து பொருள்களை குறிக்கும். சுக்கு, மிளகு, திப்பலி என்னும் மூவகைகள் மூலிகைகள் உடலுக்கு நன்மை செய்வது போல் இதில் உள்ள பாடல்கள் ஒவ்வொன்றிலும் கூறப்பட்டுள்ள 3 நீதிகள் மனிதனின் அறியாமையாகிய நோயை போக்கி வாழ்க்கை செம்மை பெற உதவும் என்ற கருத்து அமைந்தமையால் இந்நூல் திரிகடுகம் எனப்படுகின்றது. 101 வெண்பாக்களை கொண்டது இந்த திரிகடுகம் நூல். ஏலாதி தமிழ் நீதி நூல்களில் ஒன்று. சமண சமயத்தை சார்ந்தவரான கனி மேதாவியர் என்பவரால் எழுதப்பட்டது இந்நூல். திணைமாலை 150 என்னும் அகப்பொருள் நூலை இயற்றியவரும் இவரே. வடமொழி புலமை மிக்கவர். ஏலாதியின் 81 பாடல்கள் உள்ளன. ஏலாதியில் 81 பாடல்கள் உள்ளன. இந்நூலின் பெயர் ஏலத்தை முதலாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய 6 பொருட்களை பயன்படுத்தி செய்யப்பட்ட ஏலாதி எனும் மருந்து ஒன்றின் பெயரை அடியொற்றி ஏற்பட்டது. இந்நூலில் உள்ள பாடல்கள் ஒவ்வொன்றும் அதன் கருப்பொருள் தொடர்பில் 6 நீதிகளை கூறி மக்களின் ஒழுக்க குறைவுக்கு மருந்தாவதால் இந்நூலுக்கு ஏலாதி என பெயர் ஏற்பட்டது. பழமொழி 400 அதன் சிறப்பு பாயிரமும் கடவுள் வணக்கத்தையும் சேர்ந்து நாலடியால் அமைந்த 401 பாடல்களை கொண்ட நீதி நூலாகும். சங்க மருவிய கால தமிழ் நூல் தொகுப்பான 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றான இந்நூலை இயற்றியவர் முன்றுறை அல்லது முன்றுறை அரையனார் எனும் சமண முனிவரால் இயற்றப்பட்ட நூல். இதன் ஒவ்வொரு பாட்டிலும் இறுதியிலும் ஒரு பழமொழி சார்ந்த நீதி கூறப்படுவதால் பழமொழி 400 என்ற பெயர் பெற்றுள்ளது. ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஆசாரங்களை, அதாவது ஒழுக்கங்களை எடுத்துக் கூறும் ஒரே நூல் இந்த ஆசாரக்கோவை. ஆசாரம் என்றால் ஒழுக்கம், கோவை என்றால் அடுக்கி கூறுதல், ஒழுக்கத்தை அடுக்கி கூறுதல் என்ற பொருளில் இந்நூலுக்கு பெயர் வழங்கப்பட்டுள்ளது. பெருவாயின் முள்ளியார் என்னும் புலவர் இதனை எழுதியவர். தற்சிறப்பு பாயிரம் நீங்களாக பல்வேறு வெண்பா வகைகளால் அமைந்த 100 பாடல்களால் ஆனது இந்நூல். சிறுபஞ்சமூலம் 4 அடிகளால் அமைந்த 100 பாடல்களை கொண்டுள்ளது. இந்நூலை இயற்றியவர் காரியாசான் ஆவார். இவரின் ஒவ்வொரு பாடலும் நீதி புகட்டுவதற்காக எடுத்துக்கொண்ட கருப்பொருள் தொடர்பாக 5 செய்திகளை எடுத்து கூறுகிறார். பஞ்ச என்றால் 5 என்று பொருளாகும். மூலம் என்பதற்கு வேறு என்பது பொருளாகும். தமிழர் மருத்துவத்தின் உடல் நோய்களை தீர்ப்பதற்கு கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சில் ஆகிய 5 வேர்களை சேர்த்து மருந்தாக்குவது போல 5 விஷயங்கள் என்றால் 5 பொருள்களை மூலம் நீதியை போதித்து இந்நூல் ஒழுக்கக்கேட்டுக்கு மருந்தாகிறது. ஒழுக்க கேடுக்கு மருந்தாக அமைகிறது இந்த சிறு பஞ்ச மூலம் அப்படின்ற ஒரு நூல். முதுமொழி காஞ்சி. மதுரை கூடலூர் கிழார் என்பவர் இயற்றிய நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி என்பது பழமொழி என்னும் சொற்பொருளோடு தொடர்புடையது. மூதுரை, முதுசொல் என்பனவும் இதன் பொருள் தருவன. நிலையாமையை உணர்த்தும் உலகில் அனுபவம் உணர்த்துவதால் இப்பெயர் பெற்றது. காஞ்சி என்பது காஞ்சி திணையில் தொல்காப்பியர் காட்டும் ஒரு துறை. இந்நூல் இயற்றப்பட்ட காலம் சங்கமருவிய காலம் 5ஆம் நூற்றாண்டு என்பர். 10 பாடல்களை கொண்டு 10 பதிகங்கள் கொண்ட இந்நூல், அதாவது 100 பாடல்கள் இதில் உள்ளன. ஒவ்வொரு பதிகமும் ஆர்கலி உலகத்து மக்களுக்கெல்லாம் என்னும் அடியோடு தொடங்குகிறது. 10 அடிகளை கொண்ட ஒவ்வொரு பாடலுக்கும் தனித்தனியே பெயர் வழங்கப்பட்டுள்ளது. நன்றி.